Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா முட்டை எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களாங்க? வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பசங்களுக்கு லீவ் விட்டாங்களாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அதனால் நான் இப்போது முட்டை ஒரு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை உடச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போட புது புது வீடியோஸ்லாம் பார்த்து கண்டினியூஸாக என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நான் முட்டையை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. நான் அரை ஸ்பூன்லேருந்து கொஞ்சம் அதுக்கும் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன் இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு. அதுக்கப்புறம் பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம இதில் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் வந்து அதில் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டியாக வெங்காயம் நறுக்கியாச்சு, பச்சை மிளகா, கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு நம்ம ஃபுல்லத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த உப்பு, பெப்பர் எல்லாம், அந்த கேரட்டு, வெங்காயம் எல்லாம் வந்து இந்த முட்டையில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா அடித்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம குழி பணியார கல்லை இப்போ ஊற்றிக்கலாம். இப்போது இப்போ அந்த பேனை சூட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணதும் நம்ம அந்த நம்ம கலந்து வச்சுருக்க அந்த முட்டையை இதில் நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம். கேரட் முட்டை பணியாரத்துக்கு முக்கால்வாசி ஊற்றுங்க, அது நல்லா பொங்கி மேலே வரும். ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா இன்னும் அதிகமாகிடும். முக்கால்வாசி ஊற்றுனா போதும்ப்பா. பாருங்கள், உங்களுக்கே தெரியுதுங்க, நான் முக்கால்வாசி தான் ஊற்றிருக்கேன், அது பொங்கி மேலே வந்துட்டுருக்கு. நீங்கள் இன்னும் ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா மேலே இன்னும் எழும்பி வந்துடும். நீங்கள் முக்காவாக ஊற்றுங்க, அதுவே போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லா இதுலேயும் நம்ம ஊற்றிக்கலாம் பணியாரக்கல்ல. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு கேரட் முட்டை பணியாரம். பாருங்கள், பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிட்ணுன்ற மாதிரி இருக்குது. உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஸ்கூலில் லீவ் விட்டுருவாங்க. ஈவினிங் டைமில் இதே மாதிரி நீங்கள் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சுன்னா. இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வெந்துட்டுருக்கு. இப்போது நம்ம வெந்ததெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றத. ரொம்ப நீங்கள் வேகணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி பக்கம் ரொம்ப ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிடும். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக முட்டை கேரட் முட்டை பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நான் உங்களுக்கு ஒரு தட்டில் சர்வ் பண்ணி வச்சு காமிக்கிறேன் இருங்க. இப்போ இதெல்லாம் வெந்ததும் நம்மளுக்கு சூப்பரான அட்டகாசமான கேரட் முட்டை பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரு புது வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay friends, bye.